Hello viewers, welcome back to my channel Kalaivani இல்லத்தில். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது திருக்கார்த்திகை தீபத்தன்று செய்ய வேண்டியது, செய்யக்கூடாதவை, எந்த நேரத்தில் விளக்கு ஏற்றலாம், ஏற்றுவதனால் என்னென்ன பலன்கள் என்பதை விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் கார்த்திகை தீபம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. திருக்கார்த்திகை அன்று கார்த்திகை நட்சத்திரமும் பிரதோஷமும் வெள்ளிக்கிழமையும் இணைந்து வருவது அதீத விசேஷங்களை தரவல்லது என்று சொல்லப்படுகிறது. அதோடு சுக்கிரவார பிரதோஷ நாளில் சிவ தரிசனம் செய்தால் கடன் பிரச்சனைகள் தீரும், செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். இது மட்டுமல்லாமல் ஜாதகத்தில் எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் எல்லா தோஷங்களும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை.
பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை நெய் தீபத்தால் விளக்கி ஏற்றி வில்வ இலையில் அர்ச்சனை செய்தால் சிவபெருமானின் முழு அருளும் நமக்கு கிடைக்கும்.
இந்த வருடம் கார்த்திகை தீபம் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரும்போது வெள்ளிக்கிழமையில் வீடு முழுவதும் விளக்கியேற்றி வழிபாடு செய்யும் பொழுது லட்சுமி கடாட்சமும் வீட்டில் உண்டாகும். கார்த்திகை தீப திருவிழா மூன்று நாட்கள் அனுஷ்டிக்கப்படுகின்றன. முதலாவதாக நாம் ஏற்றும் தீபம் பரணி தீபம். திருக்கார்த்திகை முதல் நாளே பரணி தீபம் வரும். பரணி நட்சத்திரம் அந்நாளில் வீட்டில் ஐந்து விளக்குகள் ஏற்றப்பட வேண்டும். இந்த ஐந்து தீபங்களையும் வட்டமாக எல்லாம் திசைகளையும் ஒளிரும்படி ஏற்ற வேண்டும். இந்த விளக்கில் நெய் ஊற்றி ஏற்றுவது மிகவும் சிறப்பு. இந்த பரணி தீபத்தினை வீட்டில் நாம் ஏற்றினால் நம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த பரணி தீபம் ஏற்றுவதனால் யமனுடைய வதமின்றி துன்பமின்றி வாழலாம் என்பது ஐதீகம். மேலும் பஞ்சபூதங்களுக்கு விளக்கு ஏற்றி வழிபட்ட பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. பரணி தீபம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. பரணி தீபத்தன்று ஐந்து அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றுவது வழக்கம். ஐந்து என்பது பஞ்சபூதங்களுக்கு தலைவனாக விளங்கும் அருணாச்சலேஸ்வரரை வழிபடவே இவ்வாறு ஏற்றப்படுகின்றன. கோவில்களில் ஏற்றப்படும் பரணி தீபம் மிகவும் விசேஷமானது. ஆனால் வீடுகளில் மாலை வேளையில் பரணி தீபம் ஏற்றி வழிபடலாம். பரணி தீபம் ஏற்றி வழிபட்டால் வாழ்வில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி புண்ணிய பலன் கிட்டும் என்பது ஐதீகம். அதே போல் திருக்கார்த்திகை அன்று, திருக்கார்த்திகை என்பது பிரம்மாவும் விஷ்ணுவும் அடிமுடி தேடி காண முடியாமல் சிவனையே முழு முதற் கடவுளாக ஏற்றுக்கொண்டனர்.
பிரம்மாவும் விஷ்ணுவும் நாம் கண்ட ஜோதியை எல்லோரும் காணும்படி காட்டியருள வேண்டும் என்று விண்ணப்பிக்க அவரும் திருக்கார்த்திகை நாளன்று காட்டியருளினார். இந்த தத்துவத்தை விளக்குவதே கார்த்திகை விளக்கீடு ஆகும். மற்றொரு புராண கதையில் சிவபெருமானின் நெற்றி கண்களில் இருந்து உருவான ஆறு தீப்பொறிகள் அழகான ஆறு குழந்தைகளை உருவாக்கியது. அந்த ஆறு குழந்தைகளும் ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு கார்த்திகேயன் என்று பெயர் சூட்டப்பட்டது. அதுவும் கார்த்திகை நட்சத்திர அந்நாளில் உருவான கதை. அந்நாளில் ஆறு கார்த்திகை பெண்களை போற்றும் விதமான ஆறு விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. அந்நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அந்நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும். முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான கந்த சஷ்டி கவச சஷ்டி கவசம், திருப்புகழ், திருப்பாவை பாடல்களை பாடி அவரை மகிழ்விக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் சிவபெருமானின் உருவங்களை கொண்ட பலிபீடத்தை அமைத்து பக்தியுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். மந்திரங்களை உச்சரிப்பதும் பக்தி பாடல்களை பாடுவதும் ஆன்மீக சூழலை உருவாக்கி பண்டிகை அனுபவத்தை மேம்படுத்தும். அந்நாளில் வீட்டை அனைவரும் சுத்தம் செய்து நேர்மறை ஆற்றலை உள்ளே அழைத்து நுழைவாயிலில் விளக்குகள் ஏற்ற வேண்டும். பூக்கள் மற்றும் ரங்கோலி வடிவங்களால் உங்கள் வீட்டை அலங்கரிக்கவும். அந்நாளில் வீட்டின் முன் ஜன்னல்கள் மற்றும் வீட்டை சுற்றீறி எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போற்றி விளக்கை ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றுவதற்கு எண்ணெய் மற்றும் நெய் பயன்படுத்தலாம். மிகவும் மங்களகரமானதாகவே கருதப்படுகின்றது. அதேபோல் திருக்கார்த்திகை அந்நாளில் அகல் விளக்கில்தான் விளக்கு ஏற்ற வேண்டும். வீடு முழுக்க அகல் விளக்கில், மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கில் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கை வெறும் தரையில் வைக்கக்கூடாது. விளக்கை வாழை இலை அல்லது அரச மரத்து இலை அல்லது தட்டில் வைக்கலாம். தரையில் மட்டும் வைக்கக்கூடாது. அதேபோல் முதலில் வாசலில் விளக்கை ஏற்றிய விட்டு பிறகுதான் பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும். ஏனென்றால் வெளியில்தான், நிலைப்படியில் தான் மகாலட்சுமி தங்கியிருப்பாள் என்று நம்பப்படுகின்றது. கார்த்திகை அந்நாளில் மாலை வேளையில் விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. மாலை வேளையில் வாசலில் வண்ண கோலம் விட்டு மண் அகல் விளக்கால் அலங்காரம் செய்ய வேண்டும். பிறகு வாசலில் விளக்குகள் மூன்று விளக்குகள் ஏற்றப்பட வேண்டும். இரண்டு விளக்குகள் நிலைப்படியில் வைத்து மூன்றாவது அகல் விளக்கை கொண்டு சென்று வீட்டின் பூஜை அறையில் இருக்கும் மற்ற விளக்குகளால் ஏற்ற வேண்டும். அந்த அகல் விளக்கின் மூலம் மற்ற விளக்குகள் அனைத்து விளக்குகளிலும் ஒளியேற்ற வேண்டும். அதன் பிறகுதான் வீட்டின் சமையலறை, படுக்கையறை, மற்ற இடங்கள், மற்ற அனைத்து இடங்களிலும் விளக்கு ஏற்றலாம் என்று சொல்லப்படுகின்றது. இதேபோல் திருக்கார்த்திகை அந்நாளில் ஏற்றப்படும் விளக்குகள் எண்ணிக்கை, வீட்டில் ஏற்றப்படும் விளக்குகளின் எண்ணிக்கை நம் வீட்டில் திருக்கார்த்திகை அன்று மொத்தமாக இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றப்பட வேண்டும். அதற்கு மேல் அலங்காரத்திற்கும் அழகிற்கும் ஏற்றலாம், ஒன்றும் தவறில்லை. ஆனால் கண்டிப்பாக குறையில்லாமல் இருபத்தி ஏழு அகல் விளக்குகளில் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த இருபத்தி ஏழு அகல் விளக்குகள் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு ஏற்றப்படுவதாகும். முதலில் மண் அகல் விளக்கை வாங்கி தண்ணீரில் இரண்டு மணி நேரம் ஊற வைத்த பிறகு துணியால் துடைத்து நிழலிலேயே காய வைத்து பிறகு அதில் பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வீடு முழுக்க விளக்கேற்ற வேண்டும்.
நீங்கள் ஏற்றப்படும் அனைத்து விளக்கிற்கும் நல்லெண்ணெய் ஊற்றுங்கள். ஆனால் ஒரே ஒரு விளக்கிற்கு மட்டும் நெய்யை ஊற்றி அந்த விளக்கை பூஜை அறையில் வைக்க வேண்டும்.
அதேபோல் நீங்கள் விளக்கு ஏற்றிய பிறகு செய்யக்கூடாத சில தவறுகள். நாம் விளக்கு ஏற்றிய பிறகு ஒரு முறை விளக்கு ஏற்றிய பிறகு அதை அடிக்கடி தூண்டிவிடவோ எண்ணெய் ஊற்றிக்கொண்டோ இருக்கக்கூடாது. தானாக குளிரும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். அதேபோல் நீங்கள் மண் அகல் விளக்கை தரையில் வைக்கக்கூடாது. வாழை இலை, அரச மரத்து இலை, செம்பருத்தி இலை, வெற்றிலை போன்ற சுபிட்சத்தை தரக்கூடிய ஏதாவது ஒரு இலையின் மீது வைத்துதான் ஏற்றப்பட வேண்டும். பித்தளை விளக்கு இருந்தாலும் சரி, அகல் விளக்கு இருந்தாலும் சரி, தரையில் மட்டும் வைக்காதீர்கள். கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் இருக்கும் பெண்கள் மாதவிடா ஆகிவிட்டால் என்ன செய்வது? கண்டிப்பாக விளக்கு ஏற்றக்கூடாது. ஆனால் மற்றவர்கள் இருப்பார்கள் அல்லவா உங்கள் வீட்டில், அவர்களை வைத்து விளக்கு ஏற்றலாம், ஒன்றும் தவறில்லை. ஆனால் வீட்டை இருளடைய மட்டும் விடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் கார்த்திகை தீபத்தன்று வீட்டை இருளடைய விடக்கூடாது. வீட்டை பூட்டிவிட்டு வெளியூர்களுக்கும் செல்லக்கூடாது. தவிர்க்க முடியாத காரணத்தால் வெளியூர் சென்றுதான் ஆக வேண்டும் என்றால் மற்றவர்கள் யாராவது விடம் சொல்லிவிட்டு நீங்கள் செல்ல வேண்டும். ஆனால் வீட்டை கார்த்திகை தீபத்தன்று இருளடைய மட்டும் விடாதீர்கள். ஆனால் எதிர்மறை ஆற்றல் வீட்டில் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. கார்த்திகை தீபத்தன்று அசைவ உணவு சாப்பிடாதீர்கள். கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் அசைவம் இல்லைனாலும் வெளியில் ஓட்டலில் வாங்கியும் சாப்பிடாதீர்கள். கண்டிப்பாக அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. கார்த்திகை தீபத்தன்று யாரிடமும் கடனாகவோ வாங்கவோ, கடன் கொடுக்கவோ, மளிகை பொருளை கடன் வாங்கி கொண்டு வந்து நிவேதனம் செய்யவோ, பொருட்களை கடனாக வாங்குவதோ கூடவே கூடாது. அதேபோல் கார்த்திகை தீபத்தன்று விளக்கை ஏற்றி விட்ட பிறகு கோவிலுக்கு சென்று பூஜைக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். அந்த எண்ணெயும் கடனாக வாங்கி கொடுக்க கூடாது. கார்த்திகை தீபத்தன்று அனைவரும் மாலை வேளையில் கண்டிப்பாக கோவிலுக்கு செல்ல வேண்டும். கார்த்திகை தீபத்தன்று கோவிலில் ஏற்றப்படும் விளக்கிற்கு பல விதமான மகத்துவம் உண்டு. நாம் முப்பிறவியில் அறியாமல் செய்த பாவங்கள் கூட இந்த கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றினால் அந்த பாவங்களில் இருந்து விடுபடலாம் என்று சொல்லப்படுகின்றது. வருடத்திற்கு ஒரு நாள் வரும் இந்த வாய்ப்பை யாரும் தவற விடாதீர்கள். கோவிலில் விளக்கு ஏற்றுவதுடன் வந்து விடாதீர்கள். தீபத்தையும் வணங்கிவிட்டு அருணாச்சலேஸ்வரரையும் வணங்கிவிட்டு முருகப்பெருமானையும் வணங்கிவிட்டு வாருங்கள். கார்த்திகை தீபத்தன்று கோவில்களில் தீபாஸ்தபம், அணையா தீபம், லட்ச தீபம், கோடி தீபம் என பல பெயர்களில் ஏற்றப்படும் தீபத்தை மனதார தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். அதேபோல் கோவிலின் முன் சொக்கப்பனை கொளுத்துவர்.
கொழுந்து விட்டு எரியும் நெருப்பில் சிவனையும் முருகனையும் அக்னி வடிவாய் தரிசிப்பது மிக மிக நல்லது. அந்த காட்சியை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும், நம்புங்கள். முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் அம்பாளையும் வணங்கும் மிகவும் உன்னதமான நாள். அந்த நாளை, அந்த வாய்ப்பை தவறவிடாமல் அனைவரும் பக்தியும் இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். அந்நாளில் நம்மளுடைய சங்க காலத்திலே இருந்தே பழமையான பண்டிகை திருக்கார்த்திகை பண்டிகை. அந்த திருக்கார்த்திகை பண்டிகையை ஏன் கொண்டாடுகின்றோம், எதற்காக கொண்டாடுகின்றோம், எப்பொழுது விளக்கேற்ற வேண்டும், விளக்கேற்றுவதால் ஏற்படும் நன்மைகள், அதேபோல் திருக்கார்த்திகை அந்நாளில் செய்யக்கூடாதவை, செய்யக்கூடியவை, அதேபோல் விளக்கு ஏற்றுவதால் நம் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் விலகி வீட்டில் தெய்வ சக்திகள் நிறைந்திருக்கும். இதனால் வீட்டில் பண கஷ்டம் என்பதே இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. வீட்டில் செல்வமழை பொழியும். சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் அந்நாளில் வழிபாடு செய்யுங்கள். அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஒவ்வொரு கடவுளை வணங்குவதற்கும் ஒரு முக்கியமான நாள் வரும். அந்த நாள் திருக்கார்த்திகை அந்நாள். அந்நாளில் நம் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் அம்பாளையும் லக்ஷ்மி தாயாரையும் நாம் வணங்குவதன் மூலம் அவர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த திருக்கார்த்திகை அன்று நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் எப்படி இருக்க வேண்டும், எப்படி சரியான முறையில் விளக்கி ஏற்ற வேண்டும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.